உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக அச்சீவ்மெண்ட் பண்ணணுமா? நைட்டில் தூங்கும்போது, அதாவது ஸ்லீப்பிங் ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மொபைலில் தூக்கி ஓரம் போட்டுருங்க. ஒரே ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா வந்து ஒரு சிந்தனையோடு தூங்குங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு 5 lakhs எனக்கு வந்து கிடைக்க போகுது, செக்கு வந்து கொடுத்துட்டாங்க, மார்னிங் போய் நான் வித்ட்ரா பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கான் மைண்டோடு நீங்கள் வந்து ப்ரே பண்ணிவிட்டு தூங்குங்க. அதை விட்டுட்டு நைட்டுக்கெல்லாம் பப்ஜி ஃப்ரீ ஃபயர்னு விளையாடி அவனை சுடு இவனை சுடு அவனை போடு இவனை போடு வெட்டு குத்துன்னு சொல்லி ஒரு நெகட்டிவாகவே படுத்தீங்கன்னு வச்சுக்க, உங்களுடைய மைண்டு சப்ஸ்கான் மைண்டில் வந்து நெகட்டிவாகவே வந்து ப்ளே ஆகும் மார்னிங். ஸோ உங்களுக்கு வந்து எதுவுமே வந்து நடக்காது. அப்படியே வெட்டு குத்து கேம் இப்படியே தான் போயிட்டே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகணும்னா நைட்டில் வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நெகட்டிவில் தூக்கி போட்டு பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் பண்ணலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து மார்னிங் ஒரு 5 lakhs கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு உற்சாகத்தோடு தூங்குங்க. ஒரு ஜாலியாக இருங்க, ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருங்க. அதை விட்டுட்டு எனக்கு அவ்வளோ கடை இருக்குது, இவ்வளோ கடை இருக்குது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் அப்படின்னு வந்து ரொம்ப நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய லைஃப் வந்து அந்த சப்ஸ்கான் மைண்டில் அப்படியே சேவ் ஆகிடும். நீங்கள் ரொம்ப இன்னும் அடிமட்டத்துக்கு சோகத்துக்கு போய் தான் ஆகணும். இது என்னுடைய லைஃப்பில் நடந்தது தான் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஸோ இது மாதிரி யாரும் இருக்காதிங்க, ஹாப்பியாக ஜாலியாக இருங்க. ஓகேங்களா? சிரித்து சந்தோஷமாக இருங்க, எல்லாமே நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. எது நடந்தாலும் நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? பிரபஞ்சத்துக்கு காலையில் தூங்கி எழுந்த உடனே நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஏன்னா சில பேர் தூங்கி எழுறது கூட இல்லை, அதுக்காக சொல்கிறேன். தூங்கி எழுந்ததுமே நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றியை சொல்லுங்கள், இந்த உலகத்துக்கே. ஓகேங்களா? அப்புறம் நல்லது நடந்தாலும் நன்றி சொல்லுங்கள், கெட்டது நடந்தாலும் நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? சில பேர் வந்து ஒரு 1000 ரூபா வரும், அன்றைக்கி மட்டும் ஜாலியாக இருப்பாங்க. அன்றைக்கி இன்னொரு நாளைக்கு 1000 ரூபா அவங்க பர்சுலேருந்து தவறி விழுந்திருக்கலாம், இல்லை எங்கேயாவது மிஸ் ஆகிருக்கலாம், இல்லை தேவையில்லாத எதுனா செலவாக இருக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஐயோ தேவையில்லாத செலவாச்சு, ஐயையோ ஒரு 1000 ரூபா வச்சுருந்தேன் பர்ஸில் எங்கேயும் தொலைஞ்சு போச்சேன்னு சொல்லி ரொம்ப சோகமாக ஒரு வெக்ஸாக இருப்பாங்க. ஸோ தயவுசெய்து இருக்காதிங்க. அப்பயும் வந்து நன்றி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி என் பர்ஸுலேருந்து 1000 ரூபா போச்சு, நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். அது வந்து எதுக்காவது கண்டிப்பாக உனக்கு அந்த 1000 ரூபா போனது கண்டிப்பாக 10,000 ரூபா திரும்பி வரும் எப்பயாவது ஒரு நாள். ஓகேங்களா? ஆனால் கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் நன்றி சொன்னால் மட்டும்தான்.
நன்றி சொன்னால் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து கான்செப்ட்டு. ஸோ பணம் அதிகமாக ஒருத்தர் வச்சுருப்பார், அவங்கள பார்த்து நீங்கள் வந்து ஈகோப்படாதீங்க, பொறாமைப்படாதீங்க. ஓகேங்களா? ஓ நல்லதுப்பா, ஆண்டவனுக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காரு, நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவங்கள பிளெஸ்ஸிங் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து மிராக்கல் மேஜிக். ஓகேங்களா? ஸோ அவன் மட்டும் வாழ்ந்துட்டான், அவன் பெரிய வீடு கட்டிட்டான், கார் வாங்கிட்டான், க்ரோஸ் கணக்கில் அமௌண்ட் அவன் வச்சுருக்கான், செட்டில்மெண்ட் ஆகிட்டான்னு சொல்லி அவங்க மேலே வந்து தயவு செய்து நீங்கள் பொறாமப்படாதீங்க. ஏன்னா நெகட்டிவ் தாட்ஸ் அவங்க மேலே போக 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 உங்களுக்குள்ளே வந்து பலவீனம் ஆகிட்டே இருக்கும், இம்பேலன்ஸ் வந்து லோ ஆகிட்டே இருக்கும், இம்யூனிட்டி. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே ஒரு நெகட்டிவ் தாட்ஸை வந்து ஒருத்தர் மேலே போடாதீங்க. பாசிட்டிவ் எனர்ஜியாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஹாப்பியாக இருங்க. ஓகேப்பா, நல்லா இருப்பா, கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, நல்லா இரு அப்படின்னு சொல்லி அவங்கள ப்ளெஸ்ஸிங் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகி போயிட்டுருக்கும். ஸோ அதை விட்டுட்டு இந்த வில்லேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இன்னுமே அந்த குடிசை வீட்டில் அப்படியே தான் இருப்பாங்க. என்னென்னா, அவன் புருஷன் எங்கே போனாண்டி, இவன் புருஷன் அவங்கூட போனாண்டி, இதே தான் பேசி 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 அவங்க லைஃப் பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருப்பாங்க. மாற்றமே இருக்காது. அந்த குடிசை வீட்டில், அந்த ஓட்டு வீட்டுக்குள்ளே அப்படியே இருந்துக்கிட்டு பேசிக்கிட்டு, இங்கே சொல்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே சொல்கிறது இங்கே சொல்கிறது, இப்படி அவங்கள பற்றி இவங்கள கேவலமாக பேசுகிறது, இவங்க இல்லாத போது அவங்ககிட்ட இவங்கள கேவலமாக பேசுகிறது, இப்படியே பேசி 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 லைஃப் ஃபுல்லாக அவங்க லைஃப் டோட்டலாக வந்து வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ தயவுசெய்து அந்த மாதிரி குறை சொல்கிறத வந்து நிப்பாட்டுங்க. ஓகேங்களா? உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வந்து க்ரியேட் ஆகும் அப்போ தான். ஓகேங்களா? 1000 ரூபா உங்கள் கை விட்டு போனாலும் நன்றி சொல்லுங்கள், 1000 ரூபா வந்தாலும் நன்றி சொல்லுங்கள். காலையில் எழுந்தோடனே தண்ணி குடிக்கிறீங்களா, அந்த தண்ணிக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு 12 1 மணிக்கு அளவில் பாலைவனத்தில் போய் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, அப்படியே நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, அப்படியே தாகம் எடுக்குது, பயங்கரமான தண்ணி தாகம். அப்போ மட்டும் தண்ணி கிடைச்சா அந்த ஆண்டவனே பார்த்த மாதிரி அர்த்தம். ஆனால் தண்ணி கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்படுறீங்க. எப்படி இருக்கு, இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வந்து உங்கள் அவ்வளோதான், உயிரே போக போகுது. அந்த அளவுக்கு ஒரு டெத் கண்டிஷன் ஆகிட்டிங்க, அப்படியே வறண்டு போச்சு, சரியான தண்ணி தாகம். எப்படி இருக்கும் தண்ணி கிடைக்கலன்னா நினச்சி பாருங்கள். அவ்வளோதான், உசுரே போக போக மயக்கம் மட்டும் விழுந்துட்டீங்க. அந்த டைமில் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் வந்து கீழே விழுது, இல்லை ஒரு பானையில் எங்கேயோ தண்ணி இருக்குது, எடுத்து அப்படியே எடுத்து குடிக்கிறீங்க கட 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 கடன்னு. பா, ஆண்டவா தண்ணி கிடச்சதுக்கு எவனோ ஒரு புண்ணியம் தண்ணி வச்சுருந்துருக்கிறான் அப்படின்னு சொல்லி எப்படி உங்களுக்கு மனசில் வந்து எப்படி இருக்கும் உங்களுக்கு, அதை நினச்சி பார்த்து நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? நீரின்றி அமையாத உலகுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நீர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அந்த தண்ணீருக்கு, நீருக்கு, வாட்டருக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? சாப்பாடு சாப்பிட்டீங்களா, நல்லா சாப்பிட்டோமா அப்படின்னு நன்றி சொல்லுங்கள். எதுவுமே குறை சொல்லாதீங்க. குறை சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி நம்ம ஆளுங்க நெகட்டிவ் தாட்ஸை போட்டு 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 எல்லாமே வந்து ஒரு நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுறது, நெகட்டிவ்லேயே இருக்கிறது. அதனால் அவங்க லைஃப்பும் வந்து நெகட்டிவ் தாட்ஸ்லேயே போயிட்டுருக்குங்க. ஸோ எதுவுமே வந்து ஹாப்பியாக இருந்து பழகுங்க, ஹாப்பியாக இருங்க, எல்லாமே வந்து ஹாப்பியாக நடக்கும். நைட்டு தூங்கும் போது கண்டிப்பாக இந்த ஃப்ரீ ஃபயர் பப்ஜியெல்லாம் விளையாடுறத தூக்கி போட்டுட்டு, ஓகேங்களா, ஒரு 5 மினிட்ஸ் தூங்குறதுக்கு முன்னாடி பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு சும்மா ஒரு கண்ணை மூடிக்கிட்டு ஒரு தியானம் மாதிரி, ஓகே நான் வந்து நல்லா இருக்கேன், இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு நல்லபடியாக ஒரு ஒர்க்கு கிடச்சிச்சு, நான் சந்தோஷமாக இருந்தேன், எல்லாருக்கும் நன்றி. ஒரு 10 பேருக்கு நன்றி சொல்லுங்கள். காலையில் நான் எழுந்த உடனே நான் வந்து சந்தோஷமாக இருப்பேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன். எனக்கு நான் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் ஒரு மாதமோ இல்லை 10 நாள்லேயோ எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி வரப்போகுது, வருது, நான் சந்தோஷமாக இருப்பேன். பேங்க்லேருந்து போய் எடுத்துகிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுங்கள் நைட்டில். ஓகேங்களா? ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, பேங்க்கில் போய் ஏடிஎம் போய் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தா உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை வந்து நைட்டில் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு படுங்க. ஓகேங்களா? பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு லைஃப்பில் வந்து பாசிட்டிவாகவே நடக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி வந்து சந்தோஷமாக இருங்க. உங்களோட லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். நடந்திருக்கு இது மாதிரி. உங்களுக்கு அந்த புக்ஸு வேணால் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகேங்களா? அது மாதிரி நிறைய ஆத்தர்லாம் வந்து எழுதியிருக்காங்க, புக்ஸில் எழுதியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில் இருந்தவங்களாம் வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஒரு வருஷம்லாம் அவங்க லைஃப் வந்து பயங்கரமாக வேறு லெவலில் போயிருக்கு. ஆனால் அவங்க கடைப்பிடித்த விஷயங்கள்லாம் இதுதான். யாரை பற்றியும் பொறாமைப்படக்கூடாது, நெகட்டிவ் தாட்ஸு யார் மேலேயும் போடக்கூடாது, ஹாப்பியாக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும், யார் மேலேயும் ஈகோ வைக்கக்கூடாது. இறைவன் உங்களை நல்லா வச்சுருக்காரு, நல்லா இருங்கன்னு எப்பவுமே ப்ளெஸ்ஸிங் பண்ண பழகுங்க, நன்றி சொல்லுங்கள். உங்கள்கிட்ட ஒரு ரூபா தொலைஞ்சாலும் நன்றி சொல்லுங்கள், வந்தாலும் நன்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு கூட வந்து ஒரு பாசிட்டிவ் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து பிரபஞ்சத்தினுடைய மகிமை. ஓகேங்களா? ஸோ இன்னையிலேருந்து முடிவு பண்ணுங்கள், எல்லாத்தையும் தூக்கி ஓரங்கட்டுங்க. ஓகேங்களா? பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக வந்து நன்றி சொல்லுங்கள். எல்லாருக்குமே வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து வெறுப்பு பண்ணாதீங்க, சொல்லாதீங்க, குறை சொல்லிக்காதீங்க. அப்படி குறை சொல்கிறதுனால அது ரிப்பீட் உனக்கே திரும்ப வரும். அதனால் தயவுசெய்து இது மாதிரி குறை சொல்கிறது இதெல்லாம் வந்து நிப்பாட்டிட்டு உங்கள் லைஃப்பில் வந்து என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணுமோ அதை நீங்கள் நினச்சிட்டு படுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? Your better life, your better success. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?